எமது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு பொருத்தமான நபர் யார் என்பதை வாக்காளர்களே தீர்மானிப்பார்கள் என ஐக்கிய தேசிய கட்சியின் உதவித் தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார்.
වැදගත් දේ තමයි හරි හරියාකාරව ගන්න ඕනේ. ගන්න කෙනෙක් ඒ අනුව තමයි
இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே இதனை தெரிவித்தார். இன்று நான் சிந்திக்கவும் பேசவும் இது மிகவும் முக்கியமான தருணம் என்று நினைக்கிறேன்.
එතුමා ඉතින් දෙදහස් වෙන්න, දෙදහස් පහළ වෙන්න, දෙදහස් හතර වෙන්න.
ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்னும் சில நாட்களில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது.
ඉතින් ඔය ඩීල් එක
வரலாற்றில் பல்வேறு காலகட்டங்களில் எடுக்கப்பட்ட தவறான முடிவுகளை நான் பார்த்திருக்கிறேன்.
ඒක එහෙනම් ඒගොල්ලෝ තේරුම් ගන්න එපා.
மக்கள் சில நேரங்களில் எதையும் யோசிக்காமல் தவறான முடிவுகளை எடுக்கின்றனர்.
දෙදහස් ඉඳලා දෙක වෙන. දෙකේ ඉඳලා විස්ස
அவ்வாறுதான் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அமைந்திருந்தது. நாட்டை கட்டியெழுப்பும் ஒரே தலைவர் ரணில் விக்கிரமசிங்க மாத்திரமே. தற்போது நடைபெறும் நல்லாட்சி தொடர வேண்டுமென்றால் மக்கள் சிறந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும். நாடு வங்குரோத்து நிலையில் இருந்தபோது நாட்டை பொறுப்பேற்றவர்தான் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க. எனவே இந்த தேர்தலில் சிறந்த தலைவரை தெரிவு செய்து நாட்டை கட்டியெழுப்புவதற்கு மக்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இன்னும் முப்பத்தி எட்டு நாட்களில் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு பொருத்தமானவர் யார் என்று இந்த நாட்டு மக்களிடம் கேட்கப்படும். சில சமயங்களில் தேசியம் மற்றும் பல்வேறு காரணங்களுக்காக மக்கள் தேர்தல்களில் தவறான முடிவுகளை எடுத்தார்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் அத்தகைய முடிவை நாம் பார்த்தோம். இவ்வாறான தீர்மானங்களினால் ஒரு நாடு என்ற வகையில் நாம் பாரிய நெருக்கடியை எதிர்கொண்டோம். தற்போதைய ஜனாதிபதி தனது அனுபவத்தை பயன்படுத்தி நாட்டை மிகவும் வெற்றிகரமாக முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்றார்.
මං එතුමාට කියනවා නෙමෙයි, හැම හැමෝම බලන එකක් තමයි.
எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
මෙතුමාව නටවන්න බෑනේ. ගොඩක් වෙලාවට හිතනවා ආ පාලනය කරන්න, එයා කියන එක අහන්න ඕනේ, ආ මේ එකඟ වෙන්න ඕනේ. ඉතින් එහෙම වෙන්න ඕනේ ඒවා තියෙනවා නැතුව නෙමෙයි. හැබැයි මේ එහෙම කෙනෙක් නේ. මං හිතන්නේ රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට ඔච්චර පරක්කු වුණෙත් මේ ජනාධිපති වෙන්න එතුමා අර එතුමා වෙනස් විදිහෙන් කටයුතු කරේ. එතුමා ඔය හැමෝටම නටවන්න පුළුවන් වුණේ නෑනේ. සමහර වෙලාවට එතුමාගෙන් අපි හොඳටම දන්නවා දෙදහස් පහේ L T T සංවිධානයේ